பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
எலெக்ஷனுக்கு வரக்கூடிய கைட்லைன்ஸ், ஹேண்ட்புக் ஃபார் கேண்டிடேட்ஸ்,
மிக்ஸ் பண்ணி பேசிடுங்க தம்பி, இங்கிலீஷ் தமிழ்.
அதில் பார்த்தீங்கன்னா 7.5.1 ரூல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கேண்டிடேட் வந்து முறையாக அனுமதி பெற வேண்டும், அப்ளிகேஷன் டைமுக்கு கொடுக்கணும், லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் அப்ளிகேஷன் கொடுத்து அதுக்கு தனி பர்மிஷன் வாங்கணும். 7.5.2 ஒரு பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டமோ லவுட் ஸ்பீக்கரோ நைட்டு 10 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது. 7.5.3 கடைசிக்கு 2 நாட்கள் பயன்படுத்தக்கூடாது, 48 மணி நேரம். 10 மணிக்கு மேல ஒரு கேண்டிடேட் மக்களை சந்திக்க கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது. எலெக்ஷன் கமிஷனுடைய கைட்லைனோ, ஏன்னா இன்வேரியபிளி இத்தனை நாளா நம்ம பிரச்சாரம் முடியறக்கே நைட்டு 12:30, 1 மணி, 1:30 ஆயிருக்கு. ஏன்னா நீங்க போட்டிருக்கக்கூடிய டைம் ஒரு ஒரு இடத்துல லேட் ஆகுது, சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போக முடியலனா 10 மணிக்கு மேல மைக் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எல்லாரையும் சந்திச்சு கை குலுக்கிட்டு ஒரு வணக்கம்னாச்சும் சொல்லிட்டு வரீங்க. ஏன்னா மக்கள் அங்கே காத்திருக்கின்றார்கள் 3 மணி நேரம், 4 மணி நேரம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டமே வரல, யாருமே இல்ல, 4 பேர் இருக்காங்க, அவங்களும் கிளம்பிடுறாங்க. அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியுங்க? பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, எங்களுக்கு பொதுமக்கள் வந்து ஆர்வமாக நிக்கிறாங்க. அரசியல் மாற்றம் வேண்டும் என்று இருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப கடைசி 3-4 பாயிண்ட் எப்பவுமே டிலே ஆகுது. இந்த எதுவும் புது பாயிண்ட் எங்கேயுமே போலீங்க. நாங்க 10 மணிக்கு அப்புறம் மக்களை சந்தித்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு, அம்மா 10 மணிக்குள்ள வர முடியல, பேச முடியல, 10 மணிக்கு மேல பேசக்கூடாது, அதனால மன்னிச்சுக்குங்க, அதை சொல்வதற்கு கூட ஏற்கனவே காவல்துறை அனுமதி கொடுத்த இடங்களுக்கு தான் நேற்று போயிருந்தோம். அங்கே காவல்துறையும் இருந்தாங்க. அதனால பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் அந்த பகுதியில ஆவாரம்பாளையம் உட்பட அந்த பகுதியில போய் நீங்க கேட்டீங்கன்னா மக்களே சொல்வார்கள், நாங்கள் 4 மணி நேரமா காத்திருந்தோம். ஒரு அரசியல் கட்சி 10 மணி ஆச்சு நாங்க மக்கள்கிட்ட பேச மாட்டோம் அப்படியே போக முடியாது. 10 மணியிலிருந்து காலை 6 மணி வரை லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. ஆனா 10 மணிக்கு மேல மக்களை சந்திப்பதை யாரும் தடுக்க போறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இது 7.5.1 முறையாக அனுமதி பெற்ற ரூட், புதுசா டிவியேட் ஆகல, டைவர்ட் ஆகல. ஆனால் இதை வந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். செகண்ட், இந்தியா முழுவதுமே மோடி அவர்களும் நீங்க பார்த்திருக்கிறீங்க, பிரதமராக 10 மணி ஆன பிறகு மேடைக்கு போய் சாஷ்டாங்கமாக மக்கள் முன்னாடி விழுந்து இந்த மாதிரி 10 மணிக்குள்ள வர முடியல, என்னை மன்னிச்சுக்கங்கன்னு மோடி அவர்களே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறையும் இந்த நாடு பார்த்திருக்கு. ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா நம்மை தாண்டி லேட் ஆகுது.
அண்ணே எங்க ஊர் கோயிலுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து ஒரு டீ சாப்பிடுங்க, குழந்தைக்கு பேர் வைங்க, இறங்கி வாங்க, மாலை மரியாதை ஏத்துக்குங்க, ஆராத்தி எடுக்கிறோம் வந்து நில்லுங்க. ஸோ மக்களுடைய அன்புனால லேட் ஆகுவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சகஜம்தான். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது மக்களை 10 மணிக்கு மேல சந்திச்சு, சரி காவல்துறை இருந்தாங்களே, நான் மைக்ல பேசின வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. எல்லா இடத்துலயும் காவல்துறை இருந்தாங்க, எல்லா இடத்துலயும் ஸ்டாட்டிக் அப்சர்வர் இருந்தாங்க, எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் கமிஷனுடைய வீடியோகிராஃபி டீம் இருந்தாங்க. எனக்கு இவ்வளவு பேசுறவங்க நான் மைக் எடுத்து 10 மணிக்கு மேல பேசினதை அவங்க ரிலீஸ் பண்ணணும். அதான் dmk கம்ப்ளைண்ட் தான் நம்ம சொல்றோம். இது ஃபர்ஸ்ட் டைம். எப்பவுமே dmk காரன் கையில கட்டை போட்டுக்கிட்டு 2 இங்க ஊத்திக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுப்பது சகஜம்தான். இதை 70 ஆண்டு காலமா பார்க்கிறோம், அது புதுசு கிடையாது. ஆனா இன்னைக்கு இங்க திராவிட முன்னேற்ற கழகம் BJP யை பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது. ஏன்னா மக்களுடைய கோபம், மக்களுடைய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், எல்லா பக்கம் தெரியுது. சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் கை குழந்தையோடு வந்து 9:30 மணி 10 மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போறாங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும். இவ்வளவு பெரிய எழுச்சி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது. இன்னைக்கு ஆளுங்கட்சி அவங்க, பவரெல்லாம் அவங்க பக்கம், காவல்துறை சப்போர்ட் எல்லாம் அவங்க பக்கம், அத்தனை காவல்துறை இருக்கு. யாராச்சும் வந்து BJP காரன் எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நாமெல்லாம் காதுல என்ன பூ சுத்தி இருக்குமா மேடம்? தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க, கேமராமேன் இருந்தாங்க, ஸ்டாட்டிக் இருந்தாங்க. அவங்க யாருக்கிட்டையும் வீடியோ இல்லையா? நேற்று இரவு என் BJP க்கும் போய் ஒரு 4 பேர்த்த அட்மிட் பண்ணிட்டு எங்களை அடிச்சாங்கன்னு சொல்ல தெரியாதா? அதனால நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கை கலப்பங்க வந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க. இதுதான் ஆரம்பிச்சதே அவங்க தான். எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை. அதன் பிறகு திமுக தொண்டர்களே போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இன்னைக்கு காலையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஏன்? ஓ, திமுக கோட்டை, இங்க மக்களே வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சதெல்லாம் உடைத்து இன்னைக்கு சாதாரணமான மக்கள் ரோடுக்கு வந்து நின்று இந்த அரசியல் புரட்சியை நடத்த வேண்டும் என்று கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் நிக்கிறாங்க. சோ நான் கேட்கிற ஒரு வீடியோ இல்ல. 10 மணிக்கு மேல Annamalai பிரச்சாரம் பண்ணார், Annamalai பிரச்சாரம் பண்ண வீடியோ எங்க? I am giving you the election commission guideline to say I have every right to meet people after 10 PM. Which election commission rule stops me? You please quote the order, madam. Is there any guideline, regulation in election commission which says a candidate after 10 PM, if he goes late to a predetermined point, which is approved by the police, and which from morning till evening we go only in the predetermined route, because of delay from morning till evening, if we reach a spot late, Which Election Commission manual or handbook prescribes at 10 o'clock the candidate has to abruptly leave the vehicle and go to his home? It doesn't prescribe. I am well within the rules and regulations prescribed by the Election Commission. Because in a predetermined route, you are going and saying sorry to the people. Sorry, I can't come before 10 o'clock. You are giving your apology to them, you are coming back. Now, my question to the police and others is, they have to show a video where I have sought vote for myself or for the lotus. That will be a violation. That they have to show. Why it is violation? If somebody calls a violation, they don't even know the law. They're unfit to be doing the election duty.
Then how the case had been registered by the police and the election?
What case registering is a big thing? Case India FIR registration is a big thing. You want, we can register 1000 FIR today. 1000 FIR, you go to a police station, you can register against anybody. What continuously, madam? You are a reputed journalist. You have to speak with facts. You cannot speak like a DMK spokesperson. You tell me what continuous allegation, what violation. You tell me violation number one. What is it violation? Where did we violate? What time we violated? Please tell me, madam. When somebody is asking you this, it is your right as journalist, you question back, right? Annamalai cannot have a different justice in Coimbatore. DMK cannot have. Madam Preeta has to ask me, sir, this is allegation number one, happened on this date. So you cannot say in the air saying, oh, continuously Annamalai is violating, so they are acting. That is not a good journalism and neither my answer is good enough for that. 10 மணிக்கு மேல 100க்கும் மேற்பட்டவர்கள் எங்க கூட்டமா போனாங்க? I can release the whole footage. நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். 100க்கும் மேற்பட்டவர்கள் 4 மணி நேரமா நிக்கிறாங்க. That's a static crowd. அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வீட்டுக்கு வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க 4 மணி நேரம். யாரு ப்ரொசஷனா போனாங்க? அந்த ஃபுட்டேஜ் உங்க இருக்க இத்தனை கேமரா இருக்கீங்களா, ரெக்கார்ட் பண்ணீங்களா? எத்தனை பேர் என் கூட நேத்து வந்தீங்க? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கூட கூட்டமா வந்தாங்களா? அந்த பாயிண்ட்ல இருக்கிற கூட்டம் தன்னெழுச்சியாக மாற்றத்திற்காக மக்கள் வந்து நிக்கிறாங்க. இது முதல்லயே அப்ரூவ் பண்ண ரூட், காவல்துறை பர்மிஷன் கொடுத்த ரூட். சில பல காரணங்களுக்காக நாங்க லேட்டா அங்க போயிருக்கிறோம். டிராபிக் ஜாமு, ஒரு ஒரு இடத்துலயும் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது, 5 நிமிஷம் ஆகுது. மக்களை சந்திக்கிறோம். கொடுக்கப்பட்ட ரூட்டுக்கு 10 மணிக்கு போனோடனே மைக் ஆஃப் பண்ணிடுறோம். ஏற்கனவே இருக்கிற மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம், சாரிங்க 10 மணிக்கு வர முடியல, பகல்ல வந்து நான் பேசுறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. இது எந்த வயலேஷன் நீங்க சொல்லுங்க சார். இது எந்த violation sir? I'm talking in Tamil and English to you. I hope you understand Tamil and English. Am I talking in French and Latin to you? Am I talking in German to you? I've given you the Election Commission guidelines. Election Commission anywhere it says after 10 o'clock the candidate has to keep his mouth shut? It only talks about loudspeaker from 10 o'clock to 6 p.m. 10 a.m. to 6 a.m. is only what it talks. I am telling you in beautiful Tamil and English. I am well within my right to switch off my microphone at 10, well within my right to complete the yatra route for the day, which is pre-approved by the police, and meet the public who has already gathered there, waiting for me. Okay, I'll go for the second thing now. Let us imagine I'm not going there. At 10 o'clock, I say bye-bye, time is up, I'm going back home. What is the guarantee people will not create a law and order there? Of course they'll create. They'll waiting for 4 hours. They will say the candidate doesn't even have the basic decency to come and meet me. In a democracy, this has to happen. For example, DMK, nobody comes to their pracharam. Am I responsible for it?
Nobody comes. They take 10 paid crowd, they make 10 paid crowd to stay there. The candidate gives one speech, he moves to the next point. If that is their political model, how am I responsible for their model? I am responsible for our model only.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.